மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
நேற்று வந்து எங்கள் வீட்டுக்கு லாவண்யான்னு ஒரு டாக்டர் அம்மா வந்தாங்க. அந்த அம்மா வந்து லண்டன்லேருந்து வந்திருக்காங்க. தன்னுடைய ரெண்டு பொண்ணுங்களை கூப்பிட்டு வந்தாங்க. அவங்க அப்பாவை கூப்பிட்டு வந்தாங்க. அவங்க அப்பாவுக்கும் அந்த ரெண்டு பொண்ணுங்களுக்கும் இவங்க ஏன் இப்படி சந்தில் இருக்கிற ஒரு வீட்டில் போய் கண்ணங்கரேல்னுங்கிற ஒரு ஆளை பார்க்கறதுக்கு லண்டன்லேருந்து இவ்வளோ முயற்சி பண்ணுறாங்கன்னு புரியவே இல்லை. அவன் அம்மா வந்து வந்தாங்க. அவங்க வந்து பயங்கர பரவசமாகி அவங்க ஓடி வந்து என்னை ஹக் பண்ணி, ஐயோ பவா சார் உங்களை பார்த்துட்டேனே அப்படின்றாங்க. அவங்க அப்பா மிகுந்த அருவருப்போடு அவங்க பொண்ணை பார்க்குறாரு. யாரோ ஒருத்தனை போய் என் பொண்ணு கட்டிப்பிடிக்கிறா, எங்கள் மாப்பிள்ளை லண்டன்லேருந்து பார்த்தாருன்னா என்ன நினைப்பார் அப்படின்ற உணர்வு இருக்குது அவருக்கு. நான் உடனே அவரை கேட்டேன், சார் நீங்கள் கவர்மெண்ட் சர்வெண்ட்டானு. ஆமாம் சார், நான் அசிஸ்டன்ட் கமிஷனர். அவர் சொன்னார், நான் அசிஸ்டன்ட் கமிஷனர் அப்படின்னாரு. ஓகே, நீங்கள் அப்படி தான் இருப்பீங்கன்னு நான் நினச்சிக்கினேன். அப்புறம் அந்த ரெண்டு பொண்ணுங்க இருந்தாங்க அவங்களுக்கு. அந்த எங்கள் வீட்டில் எங்கள் தோட்டத்துலேருந்து ஒரு ரஸ்தாலி வாழைப்பழம் எடுத்துன்னு வந்தோம். நல்லா பழுத்து கனிஞ்சு போயிருந்துச்சு அது. நான் அந்த ரெண்டு பேருக்கும் ரெண்டு ரெண்டு வாழைப்பழம் கொடுத்தோம். நீங்கள் நம்பவே மாட்டீங்க, நான் சும்மா பொய் சொல்கிறேன்னு நினைப்பீங்க. 20 நிமிஷமாக அந்த குழந்தைங்க அந்த வாழைப்பழத்தை பார்த்துன்னு எதுவும் சாப்பிடவே மாட்டேங்குதுங்க. எனக்கு ஷாக் ஆயிடுச்சு, என்னமாச்சு ஏன் சாப்பிட மாட்டீங்கன்னா, அந்த டாக்டர் அம்மா சொல்கிறாங்க, உலகத்திலே இவ்வளவு சின்ன வாழைப்பழத்தை என் பசங்க இப்போ தான் பார்க்குறாங்க. வாழைப்பழத்தினுடைய சைஸே அதான். என்னென்னா அவங்க பார்த்த வாழைப்பழம் ஒன்று ஒன்றுமே 1 கிலோ 3/4 கிலோ இருக்கும் போல. இது ஹைப்ரிட்ல இருந்து அப்போ ஒரு வாழைப்பழத்தை இவ்வளோ மினியேச்சரில் செஞ்சதுக்கு யார், கடவுளா இல்லை விவசாயியா அப்படின்னு அவங்க பார்க்க வச்சிட்டாங்க. இயற்கையிலிருந்து எவ்வளவு தூரம் நம்முடைய குழந்தைகள் விலகி போயிருக்கிறார்கள். இப்போ அவங்களால நம்ம அம்மா டாக்டரு, பல் டாக்டர் அந்த அம்மா, அவங்க வீட்டுக்காரு கார்டியாலஜி ஸ்பெஷலிஸ்ட்டு, நம்ம தாத்தா அசிஸ்டன்ட் கமிஷனரு, எதுவுமே இல்லாத சம்பந்தமே இல்லாத இவனை பார்க்கறதுக்கு எதுக்கு நம்ம அம்மா வராங்க, இவன் கூட என்ன உரையாடுறாங்க அப்படின்னு. அந்த அம்மா இந்த 3 பேரையுமே பொருட்படுத்தாமல், சார் நீங்கள் அந்த மாய பொண்ணு ஒரு கதை சொன்னீங்கல்ல அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. இவங்க 3 பேரும் சேர்ந்து அவங்கள வெட்டி புதைச்சிருவாங்க போல இது. அப்படி ஆமாம், உண்மையிலே அவங்களுக்கு வந்து அப்படியே முகத்தில் வந்து பயங்கர கடு கடு கடுங்கிறாங்க. அவங்க அதை பற்றிலாம் கவலைப்படவே இல்லை. இந்த மீறுதல் இருக்குல்ல, இந்த சமூக வாழ்க்கையிலிருந்து மீறுதல், அது வந்து இன்றைக்கு எனக்கு தெரிந்து தமிழ்நாடு மாதிரியான கண்ட்ரீஸில் வந்து ஒரு 80% பேருக்கும், உலக நாடுகளில் போய் பிழைக்க போயிருக்கிற நம்முடைய தமிழ் 100% இருக்கிறது. எப்படியாவது ஒரு நாள் போய் நேற்று சாயங்காலம் எங்கள் நிலத்துக்கு ஒரு டீம் வந்துச்சு பஹ்ரைன்லேருந்து. அதில் வந்தோடனே எனக்கு வந்து அந்த கண்கொள்ளா காட்சியை வந்து வாழ்க்கையில் எழுதிடணும்னு தோணுச்சு. ஒரு இவ்வளோ உயர பொண்ணு, அப்புறம் அந்த பொண்ணுக்கு 2 தம்பி, 3 பேர் வந்தாங்க. 3 பேரும் எங்களை எதுவுமே கேட்கல. எங்கள் நிலத்துக்கு வந்தோடனே அப்போ தான் மல்லாட்டை பிடுங்கி முடித்தோம். நான் நீங்கள் வந்து வேர்க்கடலைன்னுங்க, நாங்கள் மல்லாட்டணும். அந்த குழந்தைங்க 3 பேருமே ஷூவை கழட்டிட்டு ஓடி போய் அந்த மல்லாட்டை ஈர மண்ணில் குதிக்குதுங்க. என்னென்னா மண்ணை வந்து அந்த கால் தொட்டே பல வருஷம் ஆயிடுச்சு. பிறந்ததுலேருந்து மண்ணிலேயே அந்த கால்கள் படவே இல்லை. நாம தான் சொல்கிறோமே சார், ஐயோ மண்ணில் பற்றாத கால் சேராயிடும். ஆனான்னா மழையில் நனையாத சளி பிடிச்சிக்கும். மழையில் நனையல்னா சளி பிடி, கோவிட் வருதுடா, கால்ரா வருது மழையில் நனையல்னாவே. குழந்தைங்க மழையில் நனையக்கூடாது, குழந்தைங்க கால் வந்து மண்ணில் படக்கூடாது. என்னதான் ஆகணும்? நீட் எழுதி டாக்டர் ஆகிடணும். இப்போ நீட் எழுதி டாக்டர் ஆகி அவன் என்ன பண்ணுவான்? அவன் வந்து ஒரு ஜுரம் அப்படின்னு பண்ணால் ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேன் பண்ணு. இல்லை சார் எனக்கு ஜுரம் தான் சார். இருக்கட்டுங்க மேடம், நீங்கள் ஒரு எம்ஆர்ஐ எடுத்துருங்க. எம்ஆர்ஐக்கு எவ்வளோ சார்? ஒரு 13,000 ரூபாய் இருக்குது போட்டுங்க. ஒரு சிடி ஸ்கேன் எடுத்துருங்க. கடைசியில் அந்த ஜுரத்துக்கு நம்மால் ஒரு கஷாயம் போட்டு முடிச்சிட்றான், சரியாயிடுச்சு, குப்புன்னு வேர்த்துச்சு, காலையில் சரியாயிட்டன்றான். இவன் மொத்தமாக 88,000 செலவாயிடுச்சு தெரியுங்களா, என் ஒய்ஃபுக்கு ஃபீவர் வந்துன்றான். அதில் இவர் ஒரு பெருமை, 88,000 ரூபாய் ஒரு ஜுரத்துக்கு செலவு பண்ணதுக்கு இவர் வந்து சமூகத்தில் ஃபேஸ்புக்கில் போடுறாத, என் மனைவிக்கு ஜுரம் வந்தது, நாங்கள் உடனடியாக ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்தோம், ஒரு சிடி ஸ்கேன் எடுத்தோம், அப்புறம் இந்த ஹாஸ்பிட்டலில் போனோம். அப்போல்லோ கீழே போனால் மரியாதை குறைஞ்சிடும்னு நினைக்கிறான். ஏன்டா மரியாதை எது இதுலன்னு ஒன்றும் இல்லை, ஹாஸ்பிட்டல்லையா அதை வச்சுக்கிற போர்டுலையா? இந்த மாதிரியான ஒரு தப்பான ஒரு மாதிரியான சிக்கல்களுக்குள்ளாக நாம் வந்து ரொம்ப மாட்டின்கிறோம். இந்த கௌரவம், அப்புறம் இந்த சுய கௌரவம், இது எல்லாமே. அப்புறம் இந்த குழந்தைகள் இழந்தது, இந்த அடுத்த ஜென்ரேஷன் குழந்தைகள் இழந்தது வந்து ரொம்ப பெரிய விஷயமாக நான் பார்ப்பது. சொந்த பந்தத்தை கம்ப்ளீட்டாக இழந்துட்டாங்க அவங்க. இந்த அக்கா, மாமா, பெரியப்பா, சித்தப்பா என்கிற எல்லாமே இவங்களுக்கு ஃபோனில் உரையாடுவதாகவும், எப்பொழுதாவது இந்த வீடியோ காலில் வந்து ஹாய் சித்தி அப்படின்னு சொல்கிறதோடு முடிஞ்சிடுச்சு. இப்போ அந்த பையன் நான் விட்டேன் பாருங்க, எங்கள் அமெரிக்காவில் 1.25 லட்ச ரூபா சம்பளம் வாங்கின நல்லா ரகு. ஆமாம், அவன் கேட்குறான், அவங்க அப்பாட்ட அன்றைக்கி தான் மனம் திறந்து பேசுகிறான். அவன் கேட்குறான், அப்பா நாம் வந்து நாமக்கல் கிடையாதுல்ல. அவங்க அப்பா சொல்கிறார், ஆமாம் நாமக்கல்லேருந்து 18 கிலோமீட்டர் நம்ம ஊர். நம்ம ஊர் பேர் என்ன? என்னவோ கொண்டலாம்பட்டி மாதிரி ஒரு ஊர். சரி, நாம் ஏன்ப்பா நாமக்கலுக்கு வந்தேன்னு கேட்குறான். அவங்க அப்பா அமைதியாக இருக்கிறாரு. அவன் சொல்கிறான், என்னை நல்லா படிக்க வைக்க தானேப்பா வந்தேன்றான். ஆமாம், ஏன்பா இந்த நாமக்கல்லேருந்து நம்ம கொண்டலாம்பட்டியிலேருந்து நாமக்கல் வந்துட்டல, நான் மட்டும்தான் நல்லா படித்தேனா? அந்த கொண்டலாம்பட்டியிலேயே இருக்கிற ஸ்கூலில் படித்தாங்கல்ல, அவங்க எல்லாம் குட்டி சோறாக போயிட்டாங்களா? என் கூட வேலை செய்கிற 2 ஆஃபீஸர்ஸு அந்த ஸ்கூலில் படித்தவன், எனக்கு அதிகாரி ஆகிறவன்.
அப்புறம் 4 மணிக்கு எழுப்பி அந்த மஞ்சா வேனில் நாய் தூக்கி போடுவாங்கள்ல, அந்த மாதிரி போடுறது. நீங்கள் பல பேரண்ட்ஸுடைய வார்த்தைகளே மாறிடுச்சு. என் பையன் யூகேஜியில் படிக்கிறான்னு நீங்கள் சொல்லி இப்போ கேட்கவே மாட்டீங்க. யூகேஜியில் போட்டேன்றாங்க. யூகேஜியில் போட்டேன், மஞ்சா வேனில் போட்டேன், போட்டாங்க. இவங்க போட்டாங்களா? அப்படியே வந்து நின்றுச்சா அந்த பையன் ஒரு ஒரு கேள்வியாக அப்பாட்ட கேட்குறான். கடைசி கேள்வி என்ன தெரியுங்களா? என் கூட படித்த அந்த பசங்கள்லாம் ஒவ்வொரு தடவையும் நம்முடைய ஊருடைய பொது ஏரியை ஏலம் விடும்போது ஊரே ஏரியில் இறங்கி மீன் பிடிப்போம் இல்லையா? ஆண்களும் பெண்களும் பெரியவங்களும் சின்னவங்களும் அட்லாங்கால் போட்டு மீன் பிடிப்போம். அப்படி பிடித்த எந்த சந்தோஷமும் எனக்கு தெரியாது. நண்டு வலையில் கையை விட்டு தண்ணி பாம்புகளை இழுத்து கொண்டு வந்த சுவாரஸ்யத்தை என்னுடைய நண்பர்கள் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறேன், வெறும் கேள்விப்பட்டிருக்கிறேன். இந்த பையன் ஒன்றொன்றாக சொல்கிறான். கடைசி விஷயம் உங்களுக்கு தெரியும், எனக்கு அம்மாவை விட சித்தியை ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஒரு நள்ளிரவில் நம்ம வீட்டில் கேட்ட கூச்சலை பார்த்து எழுந்து நின்று என்னன்னு பார்க்கும்போது சித்தி தூக்கு கயிற்றில் தொங்கிக் கொண்டிருந்ததை நாம் எல்லாரும் பார்த்தோம். நீங்கள் தான் போய் அந்த சித்தியை இறக்கினீர்கள். அவருடைய தலைமாட்டில் உட்கார்ந்து கொண்டு நான் கதறி கதறி அழுது கொண்டிருந்தேன். ஏனென்றால் அந்த சித்தி தான் எனக்கு சோறு ஊட்டுவாள், அந்த சித்தி தான் முட்டையின் மஞ்சள் கருவை வழித்து வழித்து என் நாக்கில் தடவி விடுவாள். அவ்வளவு பிரியமான அந்த சித்தியினுடைய மரணத்தில் நான் அழுது கொண்டிருந்தேன். ஒரு மெல்ல ஒரு கை என்னை விலக்கி கூட்டின்னு வந்து ஒரு பாத்ரூமில் குளிக்க வைத்து வீட்டுக்கு பின்புறமாக நிற்கிற ஒரு மஞ்சா வேனில் ஏற்றி ஸ்கூலுக்கு போ, சித்தியின் மரணத்தை அப்புறம் பார்த்துக்கலான்னு நீங்கள் தான் என்னை அனுப்பி வைத்தீர்கள். அந்த பையன் கேட்குறான், இந்த 1.25 லட்சம் ரூபாய் தானே உங்களுடைய டார்கெட் என்று கேட்கிறார். அவனுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்க? அதான் நான் கொடுக்குறேனேப்பா, அப்புறம் நான் நல்லா இருந்தால் உனக்கு என்ன, நான் நாசமாக போனால் உனக்கு என்ன என்று கேட்கிறான். அப்போ இந்த கேள்வி உலகம் முழுக்க இருக்கிற 90% குழந்தைகளின் மனதில் வெவ்வேறு வடிவங்களாக மாறிக்கொண்டே இருக்கிறது. இதில் ஒரு வடிவம், அவன் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், அவன் டைவர்ஸ் பண்ணுறான், வேணான்றான், பொருந்தி போக முடியவில்லை. அப்பா அம்மாட்ட பேசிய ரொம்ப நாள் ஆச்சுன்றான். நீங்கள் ஃபோன் பண்ணும்போது நான் ரொம்ப பிஸியாக இருக்கிறேன் என்று மெசேஜ் அனுப்புகிறான். பாலக்காட்டில் ஒரு அப்பா இறந்து போகிறார். அந்த பையனை அப்படியே தோளில் தூக்கி வைத்து அந்த அப்பா வளர்த்தவர். அந்த பையன் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஆஸ்திரேலியாவில் இருக்கிறான். அவசர அவசரமாக அவனுக்கு ஃபோன் போகுது, அப்பா இறந்துட்டார். அந்த பையன் சொல்கிறான், என்னால் வர முடியாது, I am very busy with my company, என்னால் உடனடியாக புறப்பட்டு வர முடியாது. ஆனால் ஒரு மலையாளியின் மரணம் எப்படி இருக்கும் என்று பார்ப்பதற்கு என்னுடைய சக நண்பர்கள் மிகுந்த ஆசையோடு இருக்கிறார்கள். ஆனால் அப்பாவின் இறுதிச் சடங்கை முழுக்க வீடியோ பண்ணி எனக்கு யூடியூபில் அனுப்பி வையுங்கள் என்று கேட்கிறான்.
ஒரு அப்பாவின் மரணத்தை எனக்கு வீடியோ பண்ணி அனுப்பி வையுங்கள், அதை என்னுடைய கூட இருக்கிற நண்பர்கள் ரசிக்க காத்திருக்கிறார்கள் என்று சொல்லுகிற மனநிலையை உங்களுக்கு இந்த கல்வி கொடுத்ததென்றால் இந்த கல்வி எனக்கு வேண்டாம் என்று நான் விரும்புகிறேன். ஒரு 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 நியூஸ் பேப்பரை எடுத்து ஒரு டீ கடையில் பார்க்கிற ஒருவன், இன்றைக்கு சுனாமியில் 3000 பேர் செத்துப்போனார்கள், ஒரு விபத்தில் 26 பேர் பஸ்ஸில் இருந்து ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் மரணித்து போனார்கள் என்கிற செய்தி உங்களுக்கு வெறும் நம்பர்களாக, எண்களாக கடக்கிற ஒரு மனநிலையை உங்களுடைய மூளை ஏற்றுக்கொண்டிருக்கும் என்றால் இந்த கல்வி நமக்கு வேண்டாம். 3000 பேர் செத்துவிட்டா, ஓ 3000 என்று நீ பேப்பரினுடைய அடுத்த பக்கத்துக்கு போவையா? ஒரு மரணத்தை உன்னால் தாங்கிக் கொள்ள முடியுமா? எங்கள் வீட்டில் எனக்கு வம்சிக்கு முன்னாடி ஒரு பையன் தான், அவன் பேர் சிபி. அவன் ஒரு 3.5 வயதில் நாங்கள் எல்லாம் ஒன்றா இருக்கும்போது, லெனின் சார்லாம் கூட எங்களோட தான் இருந்தார். எல்லாம் ஒன்றா இருக்கிற ஒரு கூட்டத்தில் அவன் ஒரு பஸ் ஆக்சிடென்ட்டில் இறந்து விட்டான். நான் சாகிற வரையில், என் மனைவி சாகிற வரையில் அந்த நினைவுகளிலிருந்து எங்களால் அகலவே முடியாது. 1% ஒரு 3.5 வயது குழந்தையின் ஞாபகங்களை என்னால் என்னுடைய வாழ்க்கை முழுக்க மறக்க முடியாது என்றால், இங்கே இந்த கூட்டத்தில் என்னுடைய தங்கச்சி தேவி என்று ஒரு டீச்சர் வந்திருக்கிறார். ஒரு அற்ப காரணத்துக்காக ஒரு ஸ்கூல், ஒரு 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 பிராண்டட் ஸ்கூல் அவருடைய குழந்தையை கொன்றது. ஒரு அரை பைத்தியமாக இன்றைக்கு வரையிலும் தேவி அலைந்து கொண்டே இருக்கிறார். எங்கே போய் முட்டினாலும் அந்த சோகத்திலிருந்து மீளவே முடியவில்லை. 9th படிக்கும்போது அவங்க பையன் இப்போ இந்த கோவிடு கொஞ்சம் முன்னாடி சும்மா விளையாட்டுக்கு தன்னுடைய பள்ளியில் உள்ள ஒரு சீனியர் அக்காவுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புகிறான், நாளைக்கு நம்ம ஸ்கூல் லீவ் அப்படின்னு. அந்த அக்கா அந்த மெசேஜை ஸ்கூல் டீச்சருக்கு அனுப்பிச்சு, டீச்சர் நாளைக்கு ஸ்கூல் லீவா என்று கேட்கிறார்கள். அந்த டீச்சர் அந்த மெசேஜை தன்னுடைய பள்ளி பிரின்சிபலுக்கு அனுப்பி நாளைக்கு ஸ்கூல் லீவா மேம் என்று கேட்கிறார்கள். அப்படியே அந்த சங்கிலி திரும்பி இந்த பையனிடம் வந்து சேர்கிறது. ஒரு குழந்தை 9ஆம் வகுப்பு படிக்கும்போது விளையாட்டுத்தனமாக செய்த ஒரு சின்ன விஷயம், அவ்வளோதான், ஒரு ஃபன். இந்த குழந்தையை தட்டி கொடுத்துட்டு இதெல்லாம் பண்ணாதடான்னு சொன்னால் முடிந்து விட வேண்டிய விஷயம். அந்த குழந்தையை ஒரு குற்றவாளியை மாதிரி அந்த ஸ்கூல் எல்லா மாணவர்கள் மாணவிகள் முன்னாலும் நின்று விசாரித்தார்கள். சைபர் பிரான்ச்சில் உன்னை பிடிச்சி கொடுத்துருவோம் என்று அந்த பையனை மிரட்டினார்கள். சைபர் பிரான்ச்சில் பிடிச்சி கொடுக்குற வேண்டியவன்லாம் வேற எங்கேயோ இருக்கிறான், மந்திரின்றான், எம்பின்றான், எம்எல்ஏன்றான். ஆனால் இந்த குழந்தையை அப்படி சொன்னார்கள். கடைசியில் அன்றைக்கு தன்னுடைய அம்மா ஒரு டீச்சர், ஒரு பெஸ்ட் டீச்சர், ஒரு அருமையான சிநேகிதி. அந்த அம்மா வீட்டுக்கு வருவதற்கு முன்னால் அந்த குழந்தை இந்த அவமானம் பொறுக்க முடியாமல் தற்கொலை செய்து கொண்டான்.
இந்த தேவி என்கிற அந்த டீச்சருனுடைய 40-45 வயதில் அவளுக்கு எல்லா மனநிலையும் அற்று போய்விட்டது. வாழ்வதற்கான ஒரு துளி சாத்தியமும் இந்த உலகத்தில் எனக்கு இல்லை அண்ணா என்று அவங்க என்னுடைய கதையை கேட்டு அந்த குழந்தையின் ஞாபகமாக எனக்கு ஒரு பசுவையும் ஒரு கன்றுக்குட்டியும் வாங்கி எனக்கு 10,000 வந்து பரிசளித்தார்கள். அப்படி தான் எனக்கு அறிமுகம். நான் எலக்ட்ரிசிட்டி போர்டில் ஒர்க் பண்ணியிருந்தேன். அந்த இன்சிடெண்ட் வந்து எனக்கு வாழ்க்கையில் மறக்க முடியாது. என்னென்னா, இந்த 23-24 வயசில் நியூ ரிக்ரூட்மெண்ட்டை பண்ணி யங்ஸ்டர்ஸ் வந்து அசிஸ்டன்ட் இன்ஜினியர்ஸாக எடுப்பாங்க, ட்ரிபிள் இ படித்த பசங்களை. அந்த மாதிரி ஒரு பொண்ணு வந்து எல்லாருமே என்கிட்ட தான் வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர்ன்ற முறையில் ஜாயினிங் ரிப்போர்ட் கொடுப்பாங்க. ஒரு பொண்ணு வந்து ஒரு தேவதை மாதிரி இருக்கா, என் பொண்ணு மாதிரியான வயசு, அவ்வளோ அழகான பொண்ணு வந்து ஜாயினிங் ரிப்போர்ட் எழுதி கொடுத்துட்டு நான் உட்காரமாட்டேன், இல்லை பரவாயில்ல சார் அப்படின்ட்டு ரொம்ப கேஷுவலாக, ரொம்ப ரொம்ப கேஷுவலாக என்கிட்ட கேட்டால், பவா சார் நம்ம ஆஃபீஸில் எப்படி பழக்கம் அப்படின்னா. என்ன பழக்கமா அப்படின்னா, இல்லை சார் காசு வந்து நாங்களே வாங்கிக்கிட்டுமா, இல்லை நீங்கள் வாங்கி சாயங்காலம் ஆனால் பிரித்து கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டால், நான் அப்படியே ஹார்ட் அட்டாக்கே வந்துடுச்சு எனக்கு. அப்போ 24 வருஷத்தில் ஒரு பொண்ணை நம்ம கல்வி அமைப்பு எப்படி ரெடி பண்ணி ஆஃபீஸ்க்கு அனுப்புதுன்னா, நீ இபி ஆஃபீஸ்க்கு போ, அங்கேயே கலெக்ட் பண்ணி சாயங்காலம் ஆனால் உனக்கு காசு பிரித்து கொடுப்பாங்க, இல்லைன்னா உங்கள் சித்தப்பா, உங்கள் பெரியப்பா, உங்கள் மாமா மாதிரி வயசில் தேள்லேயும் பாம்பு கடியிலையும் இருந்து கஷ்டப்பட்டு இருக்கிற ஒரு விவசாயிகிட்ட ஒரு சர்வீஸ் கொடுக்குறன்ற பேரில் நீயே 5000 ரூபாய் 10,000 ரூபாய் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி தான் இந்த கல்வி முறை வளர்க்குதுன்னா, இந்த கல்வி நமக்கு என்னத்துக்குன்னு தோணுது எனக்கு. இந்த கல்வி வந்து நமக்கு எதை கற்றுக் கொடுத்துக்குது அப்படின்னு. நிறைய ஆஃபீஸர்ஸ் வந்து நிறைய பேர் நம்ம உட்பட, நான் ரொம்ப நேர்மையாக இருக்கிறேன் சார் எங்கள் ஆஃபீஸர்னுவாங்க, நான் ஒரு டீ கூட குடிச்சதில்லைன்னு எனக்கு கூட உண்டு. ஆனால் அது பெருமிதம் இல்லை, அதுதான் இயல்பு, அதுதான் இயல்பு, அப்படி இருக்கிறது தான் இயல்பு. அது ஏதோ ஸ்பெஷல் கேட்டகரி இல்லை. ஆனால் என்னென்னா, இந்த காசு வாங்கிறது அல்லது கரப்ட் பண்ணுறது, அறத்தோடு வாழாத இருக்கிறது, இது எல்லாத்துக்குமே ரெண்டு வகையான விஷயம். இப்போ நான் ஒரு 100 முறை சொல்லியிருப்பேன், 101வது முறையாக இந்த இடத்துலையும் சொல்கிறேன். எனக்கு இந்தியாவில் ரொம்ப பிடிச்ச ரைட்டர்ஸில் ஒருத்தர் பஷீர். அவர் வந்து ஒரு நாள் நைட் உட்காந்து வீட்டில் எழுதினே இருக்கார். ரொம்ப பசிக்குது, வெளியே போய் காலார சாப்பிட்டு வரலாம் அப்படின்னு ரொம்ப தூரம் நடந்து கேலிக்கெட்டில் ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றாரு. சாப்பிட்டு முடிச்சுட்டு பில்லு கொடுக்க வரும்போது பர்ஸு காணோம், ஜிப்பாவில் பர்ஸு இல்லை. ஹோட்டல் ஓனரு கேட்குறாரு, பர்ஸு இருக்காதே அப்படின்றாரு. இவன் எப்படா இவ்வளோ கரெக்டாக கண்டுபிடிச்சான் அப்படின்னு நினச்சி, ஆமாம் நான் வீட்டிலேருந்து வரும்போது பர்ஸ் எடுத்துன்னு வந்தேன், ஆமாம் ஆமாம் வழியில் எவனா அடிச்சுட்டு இருப்பான், ஐயோ இந்த மாதிரி ஒரு நாளைக்கு 100 பேரை பார்க்குறியா நாங்கன்னு சொல்கிறான் அவன். சொல்லிவிட்டு அவனுக்கு இவர் பஷீர்லாம் தெரியாது. அவன் சொல்கிறான், இவர் என்ன, இவருக்கு அப்படியே உடம்புலாம் நடுங்குது, என்னென்னா ஒரு அவமானம், இப்போ இவன் வந்து நம்மளை இந்த ஹோட்டலில் வேலை பார்க்க வைக்க போகிறான் அப்படின்னு இவர் நினைக்கிறார்.
மாவாட்டு வெங்காயம் உரிச்சு கொடுன்னு சொல்லுவாங்க. அவருக்கு ஒரு 70 வயசு இருக்கும். ஒரு ரொம்ப கௌரவமான ஒரு மனுஷன். ஆனால் அந்த ஹோட்டல் ஓனர் சொல்கிறான், இல்லை இல்லை நீ வந்து உன் ட்ரெஸ்ஸை அவுத்து கல்லாப்பெட்டி மேலே வையின்றார். அவர் அந்த இடம் வந்து எனக்கு வாழ்க்கையில் மறக்க முடியாத இடம். திரும்பி பார்த்தேன், ஒரு 100 பேருக்கு மேல் அந்த உணவகத்தில் சாப்பிட்டு இருந்தாங்க. 100 பேருடைய கண்களிலும் ஒரு சக மனிதனின் நிர்வாணத்தை தரிசிக்கப் போகிற அந்த ஆர்வம் இருந்தது, மின்னலை போல அது தெரித்ததுன்னு பஷீர் எழுதியிருக்கார். அப்படியே எவனுமே ஏஞ்சி வந்து, ஏண்டா ஒரு வயசானவர் அவரை போய் ஒரு தோசை சாப்பிட்டதுக்கு போய் ட்ரெஸ்ஸை அவுத்து கொடுக்க வைக்கிறியே, நான் கொடுக்குறேன் அப்படின்னு எவனுமே சொல்லலை. எல்லாரும் இந்த ஆள் இப்போ வேட்டியை கழட்ட போகிறான் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவர் ஜிப்பாவை கழட்டி வைக்கிறாரு, அவன் வேட்டியை கழட்டுன்றாரு. வேட்டியை கழட்டும் போது ஒரு ஆள் வரான், ஒரு அழுக்கு லுங்கி கட்டிக்கின்னு, ஒரு ரொம்ப ஆளே ஒரு மாதிரிக்கிறான். அதான் நான் சொன்னல ட்ரெஸ் கோட் பற்றி. அப்படி ஒரு ஆள் வந்து, ஐயோ இரு இரு இரு, நீ ஜிப்பா எடுத்து போடு, எவ்வளோயா, ஒரு மசால் தோசை தானே, 1.25 ரூபாய் தானே, நான் தரேன் அப்படின்னு கொடுக்குறான். அவர் ரொம்ப தெய்வத்தை மாதிரி பார்க்குறாரு அவனை. ஆனால் வெளியே கூட்டின்னு வரான். கூட்டின்னு வந்து, பெரியவரை ஜாக்கிரதையாக இருக்கணும், திருட்டு பசங்க இருக்கிற ஊர் இது, இப்படியா இருப்ப நீ அப்படின்ட்டு, பர்ஸ் அடிச்சிட்டாங்களா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம். ஒரு 20 பர்ஸ் எடுத்து அவன் கொடுக்குறான் அவர்கிட்ட. இதில் எதுவும் பர்ஸு அப்படின்னு கேட்குறான். அவன் பர்ஸே சொல்கிறாரு, என் பர்ஸு அதில் இருந்துச்சு, ஆனால் நான் எடுக்கலை. அவன் வந்து ரொம்ப கிளவராக என் பர்ஸை அடிச்சிட்டான், என் பர்ஸை கொடுத்தான், நான் எடுக்கலை. ஆனால் அவன் போயிட்டான். அவன் போகும்போது அவன் பேரை கேட்டிருக்கலான்னு எனக்கு தோணுச்சு, ஆனால் அதுக்குள்ளே அவன் போயிட்டான். அதனால் என்ன, அவன் பெயர் கருணையாகவோ அல்லது அறமாகவோ இருக்கக்கூடும் என்று பஷீர் எழுதுகிறார். அப்போது ஒரு பிப்பாக்கெட் அடிச்சவனை அறம் அல்லது கருணை என்று ஒரு எழுத்தாளனால் சொல்ல முடிகிறது. நான் எங்கே கம்பேர் பண்ணுறேன்னா, இந்த நல்ல ஒயிட் அண்ட் ஒயிட்டில் கரை போட்ட வேட்டி கட்டி அல்லது கோட்டு ஷூலாம் போட்டு நமக்கு வந்து இந்த டிவியில் உபதேசம் பண்ணுறான்ல, நம்ம எவ்வளோ ஒழுக்கமாக வாழணுன்னு. இவன்லாம் கேட்டிங்கன்னா 110 கோடி அடித்தவன், 170 கோடி அடித்தவன், இத்தனை கோடி தங்கம் அடித்தவன்றான். இவன்லாம் வந்து டிவியில் நம்ம எப்படி வாழணும்னு சொல்லி கொடுக்குறான். ஆனால் ஒரு பிட்பாக்கெட் அடிக்கிற ஒரு சாதாரண ஆள், ஒரு 50 ரூபாய்க்கும் 25 ரூபாய்க்கும் அடித்த ஆள், அந்த ஆள் மாட்டிக்கினா அப்படின்னும் போது அவன் போய் அந்த பர்ஸை கொடுக்குறான். ரைட்டர்ஸ் எப்பயுமே, எழுத்தாளர்கள் ஏன் சமூகத்தில் வேறு ஒன்றாக பார்க்கப்படுகிறார்கள் என்றால், நான் இதோடு கூட முடிக்கிறேன். எங்கள் திருவண்ணாமலையில் ஒரு ஆயிரக்கணக்கான சாதுக்கள் இருப்பாங்க, லெனின் சாருக்கெல்லாம் தெரியும். அவங்க வந்து இந்த பகல் நேரங்களில் அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, சாப்பிட்றது, அப்புறம் என்ன பண்ணுவாங்க, இங்கே உட்காந்து பேசி நிற்பாங்க, பழைய நினைவுகளை பேசுவாங்க. என் ஒய்ஃப் இருந்தால் அவளுடைய துரோகத்தால் தான் நான் அப்படி வந்துட்டேன், என் பையன், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பெரிய கதை இருக்குல்ல. 2 சாமியார்கள் வச்சு வத்தி குச்சி வச்சு நம்ம சின்ன வயசில் ஒரு விளையாட்டு வைப்போம். மண்ணில் வந்து அந்த வத்தி குச்சியை பொச்சிட்டு கையை அப்படி வச்சு போடுவோம், கரெக்டாக அந்த வத்தி குச்சி மேலே போடுற மண். ஒரு ஆள் வந்து, ஒரு சாமியார் வந்து 3 தடவை கரெக்டாக போடுவான்.
போட்டோடனே நாலாவது தடவை போடும்போது இவன் வந்து அவன் கையை பிடிச்சிக்குவான், எதிரில் இருக்கிறவன். இதுக்கு முன்னாடி அப்படின்னு கேட்பான். பிட் பாக்கெட்டுன்னு அவன். ஏன்னா இவ்வளோ கரெக்டாக நீ போடுறன்னா அவன் வந்து பிட் பாக்கெட் அடிச்சவனா தான் இருக்க முடியும். பிட் பாக்கெட் அப்படின்வான். ஆனால் அவன் தோளில் கை போட்டு இங்கே எப்படி அப்படின்னு கேட்பான். சார் இங்கே எப்படி வந்தீங்கன்னு அர்த்தம் அதுக்கு. அவன் சொல்லுவான், இல்லை ஒரு நாள் வந்து ஒரு ஆள் பேண்ட் ஷர்ட்டு போட்டிருந்தான், நைட்டு கடைசி பஸ்ஸு, டக்குன்னு ஒரு கட்டத்தில் பஸ்ஸு ஜர்க்காகும் போது பர்ஸ் அடிச்சிட்டேன், 7500 ரூபா. நான் சொல்கிறது 50 வருஷத்துக்கு முன்னாடி. 7500 ரூபா ஒரு கல்யாணம் முடிக்கலாம். ஆக்சுவலாக அவனுடைய மகள் கல்யாணத்துக்காக ஜிபிஎஃப்ல லோன் போட்டு எடுத்துன்னு போவார். அதை இவன் அடிச்சிடுவான். அடிச்சுட்டு என்ன நடக்குது பார்க்கலான்னு அந்த ஊர்லேயே எவ்வளோ தைரியம் பாருங்கள், அந்த ஊர்லேயே லாட்ஜில் ஒரு ரூம் போட்டு தங்கியிருப்பான் அவன். தங்கினோடனே அடுத்த நாள் வந்து இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு வேலையை முடிச்சிட்டாலும் கடவுளுக்கு நன்றி சொல்லிடணும் அப்படின்னு உள்ளூரில் இருக்கிற கோயிலுக்கு போவான். அந்த குளக்கரையில் நிறைய கூட்டம் நிற்கும். இவன் என்னன்னு போய் பார்ப்பான். பார்த்தா இந்த ஆளுடைய பாடி மிதக்கும். அந்த அந்த இன்சிடெண்ட்டில் தான் அவ்வளோதான் லைஃப். ஒரு செகண்ட் தான் சார் மனுஷனுக்கு எல்லாமே. நீங்கள் எவ்வளோ பெரிய கோட்டீஸ்வரனாக இருக்கலாம், எவ்வளோ பெரிய வசதி வாய்ப்புகள் இருக்கலாம், எவ்வளோ அதிகாரம் மிக்கவனாக இருக்கலாம், ஒரு செகண்டில் இந்த வாழ்க்கை அப்படியே உங்களை புரட்டி போட்டுரும். அவன் அவ்வளோதான் லைஃப் எல்லாத்தையும் விட்டுட்டு அங்கே திருவண்ணாமலைக்கு வந்து சாமியாராக வந்துட்டான். அப்போ என்னென்னா இவனுக்கு இருக்கிற இந்த குற்ற உணர்வுகள்ல இனிமேல் வாழ்க்கையில் நம்மளுக்கு ஒன்றுமே இல்லை, திருவண்ணாமலையில் போய் சாமியாராக இருக்கணும், அந்த குற்ற உணர்வு இந்த டிவியில் நமக்கு உபதேசிக்கிற எந்த நாய்க்கும் இல்லை. அது வந்து நாம் எவ்வளோ ஒழுக்கமாக இருக்கணும், நாம் எவ்வளோ நேர்மையாக இருக்கணும், இவன் ரொம்ப நேர்மையாக இருந்த மாதிரி நம்மளுக்கு சொல்லிட்ட 10வது நாள் இவனை பிடிச்சின்னு போகிறாங்க போலீஸில். இத்தனை கோடி, அந்த கோடிக்கெலாம் நம்மளுக்கு எத்தனை சைபர் வரும்னு கூட தெரியாது. ஆனால் சாதாரண மனிதர்கள் இந்த உலகத்தில் எப்பயுமே மிக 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 உன்னதமானவர்களாக இருக்காங்க. சந்திரனெல்லாம் ஹெல்ப் பண்ணி நான் எங்கள் ஊரில் ஒரு அம்மாவுக்கு காய்கறி விற்கிற அக்காவுக்கு, இங்கே இருக்கிற என்னுடைய நண்பர்கள் எல்லாருக்கும் தெரியும், கஸ்தூரி அக்கான்னு ஒருத்தருக்கு ஒரு வீடு கட்டி கொடுத்தேன். அந்த அக்காவை நான் ஏன் வீடு கட்டி கொடுக்க செலக்ட் பண்ணேன்னா, இன்னைக்கு வரையிலும் அந்த அக்காவுடைய காய்கறி வண்டியில் தராசு தட்டே கிடையாது. நீங்கள் அரை கிலோ கத்திரிக்காய் கட்டிங்கன்னா அப்படி கையில் வாரி கொடுக்கும் அந்த அக்கா. நீங்கள் நிறுத்து பார்த்தீங்கன்னா 1 கிலோ இருக்கும். 1 கிலோ. நான் ஒரு நாள் கேட்டேன், அக்கா இந்த மாதிரி கொடுக்குறியாக்கா, நீ வாரி வாரி கொடுக்குறியாக்கா, நீ இதுவரையிலும் நஷ்டப்படலையாக்கா? நல்லா தானே சமைக்கிற, 3 வேளை சாப்பிட்றேன்னு நினச்சி. அப்போ அந்த எத்திக் இருக்குல்ல, அந்த எத்திக் தான் உலகத்தில் மிகப்பெரிய எத்திக். அப்புறம் ஃபைனலாக கடைசியாக நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லி முடிக்கிறேன். கந்தர்வன் எங்களுக்கு ரொம்ப பிரியமான பேராசிரியர் சத்தியமூர்த்தி சார் தலையாற்றார். அவர் டிஸ்ட்ரிக்ட் ட்ரெஷரி ஆஃபீஸராக இருந்தார். எனக்கெல்லாம் பெரிய வரும்போது கூட பல்லவன் சொன்னார், நமக்கு பல்லவன் இவர் கந்தர்வன் வந்து ஒரு பெரிய இன்ஸ்பைரேஷன் இல்லையா பாவா அப்படின்னு. ஒரு காற்றடித்த பலூன் மாதிரி தன்னுடைய வாழ்க்கையில் வந்து அப்படி ஒரு குதூகலமாக இருக்கிற மனுஷர் அவர். தான் அப்படின்னு ஒரு கதை எழுதியிருப்பார். அவருடைய லைஃப்பில் நடந்தது ஒன்றும் இல்லைங்க. ஒரு ட்ரெஷரி ஆஃபீஸ் வந்து வெளியே டீ குடிக்கலான்னு வருவாங்க 4 பேர் ஃப்ரெண்ட்ஸு. ஒரு ஆள் மாடியிலேருந்து கீழே விழுறது அவங்களே பார்ப்பாங்க.
அந்த மாடி வந்து ஒரு டாக்டருக்கு சொந்தமானது. டாக்டர் வீட்டுக்கு அவர் ஒய்ஃப் வந்து வீட்டுக்காரை கூட்டின்னு போவோம். கை தவறி கீழே விழுந்துருவார். ஓடுவாங்க இவங்க, அதுக்குள்ளே அவர் தம்மால்னு கீழே விழுந்துருவார். மண்டை உடையும், ரத்தம் மேலே தூக்கி போவாங்க. டாக்டர் வந்து பார்த்துட்டு ரொம்ப சீரியஸ் அப்படின்னு ஒரு மருந்துலாம் எழுதி கொடுத்து தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜுக்கு தூக்கின்னு போவாங்க. ஒரு வேளை பிழைக்கலாம் அப்படின்னாரு. கரெக்டாக ஞாபகமாக 100 ரூபாய் ஃபீஸ் வாங்குவார். அதான் நான் சொன்னேன்ல, அந்த நீட்டில் நம்ம உருவாக்கி அப்படி வர டாக்டருங்க அவங்க. அவங்களுக்கும் இந்த இவன் டிஸ்பென்சல் தான் அவன் விழுந்தான். இவன் அவ்வளோ கரெக்டாக அவங்ககிட்ட 100 ரூபாய் கேட்குறான். அப்புறம் எல்லாம் முடிச்சுட்டு வரும்போது இவர் அந்த அம்மாவை பார்த்து கேட்பார், நான் வரேம்மா தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜ், காசு வச்சுக்கிறியாம்மான்னு கேட்பார். சார் இன்னைக்கு எங்கள் வீட்டுக்காரரை கூட்டின்னு வரதுக்கே பக்கத்து வீட்டில் 50 ரூபாய் கடை வாங்கினேன் சார்னு சொல்லுவோம். உடனே ஒரு அம்பாசிடர் கார் வர வச்சு இந்த ஆளை வந்து அவருடைய மடியில் வச்சுக்கின்னு எங்கள் வீட்டுக்கு போகணுவார். அவர் வீட்டில் அவர் பொண்ணு கல்யாணத்துக்கு 7000 ரூபாய் வச்சுருப்பார். அந்த பணத்தை போய் எடுத்துக்கின்னு கார் வந்து நைட் வந்து தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜுக்கு புறப்படும். புறப்படும் போது அவருக்கு தோணும், அதான் அந்த கதையினுடைய சிறப்பு என்னென்னா, நம்ம கூட வந்தாங்கள்ல 4-5 பேர், அவங்களாம் எங்கே? அவங்களாம் ஆஃபீஸ் போய் முடிச்சுட்டு வீட்டுக்கு போய் பஜ்ஜியும் காஃபி சாப்பிட்டு டிவி சீரியல் பார்க்க உக்காந்துட்டாங்க. அப்புறம் அங்கே 100 பேர் கூடினாங்களா, அவங்களாம் எங்கே? எல்லோரும் அவங்கவுங்க வீட்டு வாழ்க்கைக்கு போயிட்டாங்க. தங்கள் பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், நீட் எழுத வைக்கணும், டாக்டர் ஆக்கணும் அப்படின்ற காரணம் கூட எல்லாரும் போயிட்டாங்க. இந்த ஆள் ஒருத்தன் தான் மீந்திருக்கான், நான் மட்டும்தான் இருக்கிறேன். அப்போது எனக்கு மட்டும்தான் சக மனிதன் மீது ஒரு அக்கறை இருக்கிறது, எனக்கு மட்டும்தான் இந்த சமூகத்தின் மீது ஒரு மிகப்பெரிய பேராவல் எல்லாமே அவன் நினைப்பான். தான் என்கிற அந்த எண்ணம் அவனுக்கு மேலெழுந்து வரும். 4-5 தடவை அந்த இரவு பயணத்தில் அவனுக்கு வரும். நைட்டு 1 மணிக்கு தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜ் கூட்டின்னு போவாங்க. அவசர அவசரமாக அவனை கேஷுவாலிட்டிக்கு கூட்டின்னு போயிட்டு ஒரு டாக்டர் வெளியே வந்து கேட்பார், இந்த ஆறுமுகம்னு ஒரு பேஷண்ட் வந்துக்கிறாரப்பா, அவர் கூட்டின்னு வந்தது யார்? நான் தான். அந்த ஆளுக்கு நீ என்ன வேணும்? ஒன்றும் வேணாம். அவன் என்ன ஜாதி, அவன் என்ன மதம், அவனுக்கு இவனுக்கு என்ன ஒரு ஒன்றுமே இல்லை. அவன் சொல்லுவான், என்னுடைய அண்ணன். ஓகே, அவருக்கு பயங்கரமாக பிளட்டு லாஸ் ஆகிருக்குது, ரத்தம் கொடுத்தனா ஒரு வேளை காப்பாற்றலாம். இவன் படுத்து என் உடம்புலேருந்து எவ்வளோ ரத்தத்தை உரிய முடியுமோ உறிந்து கொள்ளுங்கன்னு சொல்லுவான். எடுக்க சொல்ல மாட்டான். ரொம்ப முக்கியமான வார்த்தை அது. என் உடம்பிலிருந்து எவ்வளோ ரத்தத்தை உரிய முடியுமோ உறிஞ்சிக்கோ. அந்த சமயத்தில் அவனுக்கு ஒரு எண்ணம் வரும், உறிஞ்சிக்கவா, இவன் யார்ரா, இவனுக்கு உன் உடம்புல இருக்கிற எல்லா ரத்தத்தையும் உறிஞ்சிக்கங்கன்னு சொல்கிற. ஏனென்றால் நான் மார்க்சியம் படித்தவன், நான் தொழிற்சங்கத்தில் இருப்பவன், எனக்கு சமூகத்தை எப்படி நேசிப்பது என்று தெரியும். பல தான்கள் ஏறி இறங்கும், எல்லாம் முடியும். 3 மணிக்கு அவன் ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியே வருவான். நேற்று சாயங்காலம் ஒரு டீ குடிக்க போனது, அது கூட குடிக்கல, அதுக்கு முன்னாடி தான் இதெல்லாம் நடந்துச்சு.
ரொம்ப டயர்டாகி ஒரு பாலித்தீன் பைய மேலே போட்டு தூங்குகிற ஒரு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியின் முன்னால் இருக்கிற நாமெல்லாம் பார்க்கவே கூச்சப்படுகிற ஒரு ஆளை போய் அவன் எழுப்புவான். அந்த பழக்கடைக்காரங்களாம் பார்த்தீங்கன்னா அங்கேயே ஒரு பாலித்தீன் பை போட்டு ஷெட்டு போட்டு அங்கேயே பழத்தை வச்சுன்னு நைட் அங்கேயே தூங்கிடுவான். அவனை போய் எழுப்புவான். எழுப்பி ரொம்ப டயர்டாகுது, ஒரு சாத்துக்குடி ஜூஸ் தரையான்னு கேட்பான். 6 முழு பழங்களை புழிஞ்சி ஒரு ஜக்கு நிறைய ஐஸ் போட்டு அவன் ஒரு ஜூஸ் கொடுப்பான். ஃபுல்லாக குடிப்பார், அப்படியே உற்சாகமாகிடும். ஆகிட்டு அவன்கிட்ட கேட்பார். அவன் ஒரு கிழிஞ்ச வேஷ்டி கட்டிருப்பான், அழுக்கும் கிழிஞ்ச வேஷ்டி, உடம்பு மேலே சட்டையே கிடையாது. அவன்கிட்ட கேட்பார், ரொம்ப நன்றி, ஒரு 100 ரூபா எடுத்து அவன்கிட்ட கொடுப்பார். அவன் தூக்க கலகத்திலே கேட்பான், சார் ரத்தம் கொடுத்தியா சார் அப்படின்னு கேட்பான். ஏன்னா பிளாஸ்டர் போட்டிருப்பார் பிளட்டு கொடுத்ததுக்கு. ரத்தம் கொடுத்தியா சார் அப்படின்னு கேட்பான். ரத்தம் கொடுத்தா யார்ட்டுமே நான் காசு வாங்க மாட்டேன் சார் என்று சொல்லிவிடுவான். இவனுடைய தான், இவன் இவ்வளோ நேரம் வந்த தான் இருக்குல்ல, அது எல்லாம் அந்த ஜூஸை விட வேகமாக கரைந்து போய்விடும். எனக்கு வாழ்க்கையில் பெருசாக மகாத்மா காந்தி மாதிரி, ஜவஹர்லால் நேரு மாதிரி, காமராஜர் மாதிரி, இவர்களை மாதிரியெல்லாம் வாழ்ந்து விட வேண்டும் என்று எனக்கு எந்த ஆசையுமே இல்லை. எனக்கு அதிகபட்சமாக கஸ்தூரி அக்கா மாதிரி, அந்த பர்ஸை எடுத்துன்னு போய் கொடுத்த அந்த பிட்பாக்கெட் திருடன் மாதிரி, இந்த ஜூஸுக்கு காசு வாங்காத யாரோ ஒரு அழுக்கு வேஷ்டி கட்டி கொண்டு அதையே தன்னுடைய போர்வையாக போர்த்தி கொண்டு படுத்து கொண்ட அந்த மனிதன் மாதிரி என்னுடைய மிச்சம் இருக்கிற வாழ்க்கையில் வாழ்ந்து விட்டால் எனக்கு போதும் என்று நினைக்கிறேன்.